அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை கோவை கே கே புதூர் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். கோவை சாய்பாபா காலனி அருகில் உள்ள கே கே புதூர் அம்மாசை கோனார் தெருவில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன் இங்கு ஓரிடத்தில் இளைஞர்கள் ஒரு மன்றம் ஏற்படுத்தி எப்போதும் அரட்டை அடிப்பதையே பொழுதுபோக்காக கொண்டிருந்தனர். இந்த பகுதியைச் சேர்ந்த முருக பக்தர் ஒருவர் அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்னும் நோக்கிலே தான் பணிபுரியும் தொழிற்சாலையில் தன் கைப்பட வேல் ஒன்றை தயாரித்து இளைஞர்கள் கூடும் காலி மனையில் உள்ள ஒற்றை பனை மரத்தில் முன் நட்டு வைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தார். மேலும் சிலரும் அங்கு வழிபடத் தொடங்கினார்கள். சில நாட்களிலேயே இளைஞர்கள் கலைந்து சென்று தங்கள் வேலைகளை பார்க்க தொடங்கினார்கள். அதன் பின் மக்கள் வேலுக்கு சிமெண்ட் ஷீட் போட்ட சிறிய கோவிலை அமைத்தனர். சில ஆண்டுகளுக்கு பின் அங்கு பாலமுருகன் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. அந்த பகுதி மக்கள் விருப்பப்படி பாலமுருகனுக்கு விமானத்துடன் கூடிய கல் தளி அமைத்திட பணி தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின் பல புனரமைப்புகள் செய்யப்பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுகளில் மகா கும்பாபிஷேகங்கள் நடைபெற்றன. வடக்கு நோக்கிய ஆலயம் இது. நுழைவு வாயிலுக்கு மேற்கே விமானத்துடன் கூடிய விநாயகர் சன்னதி உள்ளது. கோவில் முகப்பின் மேல் பகுதியில் நடுவே மயில் மீது அமர்ந்த கோலத்தில் சண்முகரும், கிழக்கு பக்கம் விநாயகரும், மேற்கு பக்கம் திருமால், சிவன், பார்வதி ஆகியோருடைய சுதை சிற்பங்கள் உள்ளன. கோவிலுக்குள் நுழைந்தவுடன் கருவறையில் இருபுறமும் துவாரபாலகர்கள் உள்ளனர். கருவறையில் சற்று உயர்ந்த மேடையில் பத்மபீடத்தில் பாலமுருகன் கையை இடுப்பில் வைத்தவாறும் வலது கையை அபயமாக காட்டியும் புன்னகை ததும்பும் முகத்தோடு நின்ற கோலத்தில் வேலுடன் திருக்காட்சி அளிக்கிறார். கருவறை மீது அமைந்துள்ள மூன்று நிலை விமானத்தில் பாலமுருகன், வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியர், பழனி தண்டாயுதபாணி, மயில் என பல்வேறு சுதை சிற்பங்கள் உள்ளன. தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், ஸ்ரீனிவாசர், பெருமாள், பஞ்சலோக சக்கரத்தாழ்வார், விநாயகர், சோமசுந்தரேஸ்வரர், மகாலட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், பைரவர் சன்னதிகளும் உள்ளன. பக்தர்கள் விநாயகர் அகவல், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், அனுமான் சாலிசா போன்றவற்றை தொடர்ந்து கூட்டுப்பாராயணம் செய்கிறார்கள். இம்முருகனை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் அகலும், திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். செவ்வாய், கிருத்திகை, சஷ்டி, பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, அஷ்டமி நாட்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. கந்த சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. வேண்டியவற்றை வேண்டியவாறு அருளும் கோவை கே கே புதூர் ஸ்ரீ பாலமுருகனை போற்றி வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.